அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவசிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம. சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம, ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம, ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம, சரவண ஜோதியே நம நம.
மாறுமுகரங்கமகா தேசிகாய நம. மாறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம. மாறுமுக அரங்கமகா ஜோதி நம. சரவண ஜோதி நமோ நம.
எல்லா உயிரும் கொண்டு வாழ்க, பருமழை தவறாது பெய்யட்டும், அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
எல்லா உயிரும் வாழ்க, பருமழை தவறாது பெய்யட்டும், முரநல கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம, ஓம் நந்தீசாய நம, ஓம் திருமூல தேவாய நம, கரூர் தேவாய நம, ஓம் பதஞ்சலி தேவாய நம, ஓம் ராமலிங்க தேவாய நம, ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மகத்தீசாய நம. நந்தீசாய நம. திருமூல தேவாய நம. ஓம் கரு தேவாய நம. பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் என்ன நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தில் நாட்களும் இங்கு நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், பொருள் கொடுப்போலும் உடல் உழைப்பு கொடுப்போலும் இந்த உணவை சுப்பிட தயாரித்து கொடுப்போலும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடலம், நீண்ட ஆயுள், நிறைய செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி இருந்த நண்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம், வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல், மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய நண்பர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம், வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றும் மரணத்தை வென்ற மகான் உங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமியிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என்கைகள் நலிவிடாது அருள் புரியவும். ஓம் முருகா அர்ப்பணம், ஓம் குகா அர்ப்பணம், ஓம் அரங்கா அர்ப்பணம். முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை வைகுண்ட ஏகாதசி மதிய உணவாக சக்கரை பொங்கல், தக்காளி சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி வழங்கப்படுகிறது. ஊறுகாய். இன்றைய அன்னதான உபய உபயதாரர்கள் டாக்டர் புஷ்பராஜு அம்மா, ராஜு ஐயா, புஷ்பா அம்மா, டாக்டர் பிரதீப் சுப்பிரமணியன், வித்யாலட்சுமி பிரதீப், டாக்டர் பிரசன்ன நாராயணன், டாக்டர் ஜனனி பிரசன்னா அவர்கள் குடும்பத்தார்கள், கிருஷ்ணா மருத்துவமனை குழுமம் மற்றும் உயர் திரு மாரிமுத்தா நாச்சி குடும்பத்தார்கள், ஈபி காலனி மற்றும் மகராஜன் மாரி தம்பதியர்கள் இளைய மகள் எம் எம் இனியாவுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். முதல் பிறந்த நாள் இனியாவுக்கு, முதல் பிறந்த நாள் காணும் இனியாவுக்கு நல்ல உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். சுஜு ஆண்கள் அழகு நிலையம், தியாகராஜ நகர் மற்றும் அருண் அண்ணன் குடும்பத்தார்கள், ஏஆர் பார்மான் சர்ஜிக்கல், விவிட் தேட்டர் அருகில், திருநெல்வேலி ஜங்ஷன். கிரிஜாம்மா குடும்பத்தார்கள், ஐஓபி பேங்க், கோமதி அம்மா குடும்பத்தார்கள், ஐஓபி பேங்க், குரு சீனிவாசண்ணன் குடும்பத்தார்கள், ஸ்ரீ மெடிக்கல் ரெட்டியார்பட்டி, அம்பலம் அண்ணன் குடும்பத்தார்கள், பொன்னையா புக் ஷாப், பொன்னையா பிள்ளை புக் ஷாப், தெற்கு பஜார் மற்றும் சுந்தர்ராமன் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு இளங்கோ ஏஜென்சி அனுஷா அம்மா அவங்க குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூளைக்கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸில் மற்றும் உயர் திரு சரவணன் பிடபிள்யூ அவங்க இன்று ரமண மகரிஷி ஐயா பிறந்த நாள், அதற்காக கொடுக்குறாங்க. வேண்டி இன்றைய அன்னதான உபயதாரர் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், மேற்கொண்டாரி வெற்றி அடையணும், குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும் ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடம் நடைபெற அன்னதானமாக வாங்கி பயனடைங்க. முருகா பேர் எழுதணுமா?
Agathiyar sanmaraga sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. அம்மா ஆஸ்பத்திரியிலேருந்து வரீங்க, யாரம்மா சேர்த்துருக்கு? எந்த ஊர்? சிறையூர். தினமும் உண்டு என்ன? ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிடையாது. பத்து வருஷமா நடக்கு, பதினோரு வருஷமா தருவாங்க தருவாங்க. நீங்கள் இதில் என்ன வேணும்னு சொல்லுங்க. இதை வாங்கி அங்கே வச்ச பிறகு இந்த தம்பி உங்களுக்கு உதவி பண்ணுவார். முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை மதிய உணவாக தக்காளி சாதம், தயிர் சாதம், சக்கரை பொங்கல், மூலிகை கஞ்சி, குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் டாக்டர் ராஜம்மா புஷ்பா ஐயா மற்றும் doctor Pradeep Subramanian, doctor Vidyalakshmi Pradeep, doctor Prasanna Narayanan, doctor Janani Prasanna குடும்பத்தார்கள், கிருஷ்ணா மருத்துவமனை குழுமம், உயர் திரு மாரிமுத்து அண்ணாச்சி குடும்பத்தார்கள், இபி காலனி மகராஜன் மாரி தம்பதியர்கள், இளைய மகள் இனியாவுக்கு இன்று முதல் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சாதம் இருங்க வரேன். இருங்க.
பிறந்த நாளுக்கான இனியாவுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். சுஜோ ஆண்கள் அழகு நிலையம் தியாகராஜ நகர் மற்றும் அருணண்ணன் குடும்பத்தார்கள், ஏஆர் ஃபார்மா சர்ஜிக்கல் பிவிடி தேட்டர் அருகில் திருநெல்வேலி ஜங்ஷன் மற்றும் இளங்கோ ஏஜென்சி ஜங்ஷனில் சித்த மருத்துவ ஏஜென்சி வச்சிருக்கிறாங்க. சிவகணேஷ் அனுஷா தம்பதியர்கள், மகன் சாய் பிரணவ் குடும்பத்தார்கள், இளங்கோ ஏஜென்சி ஜங்ஷன் சிவகணேஷ் அனுஷா தம்பதியர்கள், குழந்தை சாய் பிரணவ் குடும்பத்தார்கள் மற்றும் சுந்தரராமன் ஐயா குடும்பத்தார்கள், அம்பலண்ணன் குடும்பத்தார்கள், பொன்னியாமலை புக் ஷாப் குரு சீனிவாசன் குடும்பத்தார்கள், ஸ்ரீ மெடிக்கல் ரெட்டியார்பட்டி கோமதி அம்மா குடும்பத்தார்கள், ஐஓபி பேங்க் கிரிஜாம்மா குடும்பத்தார்கள், ஐஓபி பேங்க் மற்றும் ஜெகபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோச குழம்புல மற்றும் Saravanan பிடபிள்யூடி இன்று ரமண மகரிஷி ஐயா பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இருங்க வரேன். இருங்க என்ன தக்காளி மட்டும் தக்காளி இருங்க வரேன்.
ரமண மகரிஷி ஐயா அவர்கள் பிறந்த நாள் அதுக்காக உதவி செய்கிறாங்க. இன்றைய அன்னதான உபயதார அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், மேற்கொள்றாரு வெற்றி அடையணும், உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருப்படி முடிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களும் நிறைய பேர் அன்னதானமா வாங்கி பயனடைங்க.
இருங்க வரேன். இருங்க போய்
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க.
இடது பக்கமா இருங்க சார்.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி.
காடை போதுமா? வாங்கிட்டு வாங்க
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க.
வாங்கிட்டு வாங்க. காடை தட்டில் வேணுமா?
ஆஸ்பத்திரிக்காமா யாரை சேர்த்துருக்கு?
ஆமாம், குறையாதான்.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்கம்மா. பதினோரு வருஷமா நடக்கு. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. இன்றைய அன்னதான உபயதார அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். குடும்பத்துல நிம்மதி அமைதி வரைக்கும் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருப்படி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மாதிரி தான் கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்கம்மா. ஓம் முருகா ஓம் முருகா.
அம்மா, சக்கரை பொங்கல் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க.
இங்க ஊறுகாய்.
உங்க கையிலே வைங்க, என்ன பாத்திரத்தை உள்ள உள்ள வைக்காதீங்க. நாங்க புழங்குறது இதானே, இதுல தானே எடுத்து வைப்போம். கையில வைங்க உங்க பாத்திரத்தை.